சிம்மராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும், நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா, அதிர்ஷ்டமாக இருக்குமா, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முந்தைய மாதத்தை விட ரொம்பவே மங்களகரமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் இருக்க போதுங்க. மாத தொடக்கத்தில் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்கள்லாம் இனிமையாக இருக்க போகுது. விரும்பிய வெற்றியெல்லாம் கொடுக்க போகுது. மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயத்துக்கு ஆதாரமாக இருக்கும் ஒரு செல்வாக்கு மிக்க நபரை நீங்கள் சந்திக்க போறீங்க. மாதத்தின் நடுப்பகுதியில் நீங்கள் வாகனம் தொடர்பான மகிழ்ச்சியை அனுபவிக்க போறீங்க. நிலம் மற்றும் கட்டிட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகள்லாம் அமைய போதுங்க. கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்பவே சாதகமாக இருக்க போகுது. மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் தேர்வுகள் மற்றும் போட்டிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்கள் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். மாதத்தின் பிற்பகுதியில் உங்கள் உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே காதல் உறவில் இருக்கிறவங்க அதிக நம்பிக்கை மற்றும் நல்லிணக்கத்தை அனுபவிப்பீங்க. திருமண வாழ்க்கை உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருக்க போதுங்க. அது மட்டும் இல்லாமல் பருவகால நோய்களால் உங்களுக்கு பாதிப்பு வரலாம். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு முயற்சியிலுமே ஈடுபட்டு விடாமுயற்சியோடு செயல்பட்டு அதில் வெற்றியும் காணக்கூடியவங்க, தேசபக்தியும் தெய்வ பக்தியும் மிகுதியாக பெற்று இருக்கிறக்கூடியவங்க தான் இந்த சிம்மராசிக்காரங்க. வேலைக்கு செல்லும் உத்தியோகஸ்தர்களுக்கு தங்கள் சக ஊழியர்களிடம் தங்கள் குடும்ப விஷயத்தை பகிராமல் இருக்கிறது தான் நல்லதுங்க. வேலை சுமையை நேர்த்தியாக கையாளுங்க. வியாபாரிகளுக்கு பழைய பாக்கிகள்லாம் வசூலாகுங்க. பங்கு சந்தையால பணம் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பு பலப்படுங்க. குடும்ப தலைவிகள்லாம் நீண்ட தூர யாத்திரை மேற்கொள்வாங்க. அக்கம் பக்கத்தாருடன் அனுசரணையா செல்லுங்க, அதுதான் நல்லது. தம்பதிகளுக்கிடையே மனஸ்தாபங்கள்லாம் நேரலாங்க. முன்கோபத்தை நீங்க தவிர்க்கிறது தான் உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நல்லது. கலைஞர்கள், நடன கலைஞர்கள், ஒப்பனை கலைஞர்களுக்கு அதிகமான பட வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்க போகுது. நடிகர்களுக்கும் நினைத்த வேடம் கிடைக்க போதுங்க. மேலும் மாணவர்களுக்கு பகுதி நேர வேலைகளை செய்து கொண்டே தங்கள் படிப்பை மேற்கொள்வாங்க. மேலும் பரிகாரமா நீங்க அங்காள அம்மனுக்கு முல்லைப்பூச்சரம் கொடுத்து வழிபடும் போது நன்மைகள் நடந்தேறும். மேலும் இந்த மாதம் சிம்மராசிக்காரர்கள் பணியிடத்துல புதிய வாய்ப்புகளை பெற போறாங்க. ஆற்றலையும் நம்பிக்கையையும் சரியா பயன்படுத்துங்க. உங்க திறமைகளை வளர்த்து கொள்ளுங்க. உங்க இலக்குகளை நோக்கி நகரவும் இது சரியான மாதங்க. இந்த மாதத்தின் தொடக்கத்துல தனிப்பட்ட உறவுகளிலும் உங்களுக்கு உற்சாகம் இருக்குங்க. உங்க அனுபவங்களை நலம் விரும்பிகளோட பகிர்ந்து கொள்ள மறக்காதீங்க. இது உங்க பரஸ்பர உறவை வலுப்படுத்துங்க. நிதி ரீதியாகவும் இந்த மாதம் உங்களுக்கு ஊக்கமளிக்குங்க. மொத்தமா இந்த மாதம் உங்களுக்கு சாதனைகள், மகிழ்ச்சியும் மற்றும் உற்சாகமும் தரும் மாதமா அமைய போகுதுங்க. மேலும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்காங்க. இதுல சூரியன் நீசமடைந்தாலும் நீசபங்கு ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. மேலும் சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகமும் தரப்போறாங்க. சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோட இருக்கிறாரு. தவிர குருவின் பார்வையும் உண்டாகுதுங்க. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போதுங்க. இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண போறாங்க. இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போதுங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்துமே ராசிகள்லையும் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. இதன் மூலமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு மற்றும் சிம்ம லக்கணக்காரர்களுக்கு உங்க ராசி அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல நீச்சபங்கு ராஜயோக பலனை தரப்போறாரு. மேலும் அங்கு அவர் லட்சுமி நாராயண யோகத்தையும் தரப்போறாரு. இதனால எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி குவிய போகுது. பொருளாதாரம் உயர்வடையும். சமூகத்துல பெயரும் புகழும் அதிகரிக்குங்க. அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்குது. கேது பகவான் உங்கள் ராசியில இருக்கிறாரு. ஏராளமான சிக்கல்கள் தடைகள் வந்திருக்கும். இந்த மாதம் அந்த தடைகள் எல்லாமே உடைய போதுங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் கிடைக்க போகுது. 16ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை கிடைக்க போகுது. அது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வர போதுங்க. அந்த கடவுளின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. இழுபறியா இருந்து வந்த காரியங்கள் எல்லாமே இப்ப நிவர்த்தியாக போகுது. மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்குங்க. மனசுல நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. மனம் தெளிவடையும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி நிம்மதி உருவாகும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்க போதுங்க. தலை குனிந்த இடங்களை எல்லாத்துலேயுமே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு வந்து குவிய போகுது. சமூகத்துல உங்களின் பேச்சுக்கு செல்வாக்கு கூடுங்க. வீடு நிலம் போன்ற சொத்துக்கள்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது. தாயாரின் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படுங்க. உங்களின் ஆரோக்கியத்துல இருந்து வந்த தொந்தரவுகளும் குறைய தொடங்கும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. குழந்தைகள் நலன் சார்ந்து எடுக்கும் முடிவுகள்ல அற்புதமான முடிவுகள்லாம் கிடைக்கும். வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க. உத்தியோகம் தொழிலில் வளர்ச்சி உண்டாக போகுது. நீங்க எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா கோபத்தை குறைத்து கொள்ளணும். அவ்வப்போது வீண் விரயம் ஏற்படுங்க. அதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதனால நிதி மேலாண்மையில கவனம் தேவை. யாரை நம்பியுமே பணம் தரக்கூடாது. உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நிதானமா நடந்துக்கோங்க. தடைகள் விலகி நல்ல பலன்கள் பெற நரசிம்மர் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்க. மேலும் புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக நீங்க வெற்றி அடைய போறீங்க. எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கிறதோட எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் ஏற்பட போகுதுங்க. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி மகிழ போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போதுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் உண்டாகுது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமா முடியுங்க. சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நீங்க நடத்தி முடிக்க போறீங்க. உறவினர் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ள போறீங்க. சிலருக்கு வெளி மாநிலங்கள் உள்ள புகழ் பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்பு உண்டாக போதுங்க. இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. தந்தையின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும் விதமா உங்களுக்கு அமையுங்க.
அவரோட ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள்லாம் இந்த மாதம் பொறுத்த வரைக்குமே நீங்க போகுது. சிலருக்கு முக்கிய பிரமுகர்களின் அறிமுகமும் அவர்களால் தொடர் ஆதாயமும் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. சகோதரர்களால் வீண் பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடும். கடன்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையை காணப்படுங்க. பணிகள்ல உற்சாகமா ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உங்களுடைய கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்க போகுதுங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் அனுகூலமாக முடிய போகுது. புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெற போகுதுங்க. மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகள்லாம் ஏற்படக்கூடும். பற்று வரவுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி மகிழ போறீங்க. விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகி அதுல மகிழ்ச்சியும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பல வகையிலுமே அனுகூலமான மாதமா இந்த மாதம் அமைய போதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்க்க போனோம்னா நவம்பர் 1, 5, 8, 11, 13. பரிகாரமா நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்கிறதும், ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரியனை வழிபாடு செய்கிறதும் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த மாதம் தந்தையின் உடல்நிலையில முன்னேற்றம் காணப்படுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள்லாம் சாதகமான நிலை காணப்படும். தான தர்மம் செய்யறதும் ஆன்மீக பணிகளில் ஈடுபடவும் உங்களுக்கு தோணுங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரலாம். பயணத்தின் போது ரொம்பவே கவனம் தேவைங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் நிதானமான போக்கு காணப்படுங்க. வியாபார போட்டிகள் இருந்தாலும் கூட அதனால பாதிப்பு இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக பணிகளை கவனிக்கிறது ரொம்ப நல்லது. பிள்ளைகளின் செயல்பாடுகள் மனசுக்கு திருப்தி அளிப்பதா இருக்குங்க. உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது ரொம்ப நல்லது. வழக்குகளில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு தடைகளை தாண்டி கல்வியை கற்க செய்யும் முயற்சி வெற்றி பெறுங்க. சிறப்பாக படித்து முடிப்பீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலமா காரியங்களை சாதிச்சு கொள்வீங்க. பணம் வருவது ரொம்பவே அதிகரிக்குங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் வந்து சேரப்போகுது. வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே தரப்போகுது. மற்றவர்களின் நலனுக்காக வாதாடி நீங்க வெற்றி பெற போறீங்க. கௌரவம் அந்தஸ்து உயருங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாக போகுது. பழைய பாக்கிகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வசூலாகுங்க. ஆர்டர்கள்லாம் வருவது திருப்திகரமா இருக்கும். மேலும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்குங்க. குடும்பத்துல சுக சௌக்கியம் உண்டாக போகுது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் தீரப்போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பான நிலை காணப்பட போகுதுங்க. பிள்ளைகளின் அறிவு திறமை வெளிப்பட போகுது. பெண்கள் அடுத்தவர்களை பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. பயணங்கள் சாதகமான பலன்களை தருங்க. பொறுப்புகள்லாம் கூடும்.
உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த மாதம் சற்று எச்சரிக்கையுடன் செயல்படுறது உங்களுக்கு எதிர்காலத்தில் ஏற்பட இருக்கும் பிரச்சனைகளை தவிர்க்க வழிவகை செய்யுங்க. அரசியல்வாதிகள்லாம் கவனத்தோட செயல்பட்டா மேலிடத்தின் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்ககிட்ட உதவி கேட்டு வரவங்களை உதாசீனப்படுத்தாதீங்க. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல திருப்தி உண்டாகுங்க. கல்வி தொடர்பான பயணங்கள்லாம் செல்ல நேரிடலாம். நீங்க பரிகாரமா முருகனை வணங்குறது உங்களுக்கு நன்மையை சேர்க்குங்க. அதிர்ஷ்டமான தினங்கள் நவம்பர் 11, 12. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு கௌரவம் அதிகரிக்குங்க. அதிர்ஷ்டமும் அதிகரிக்கும். கூடுதல் வருமான ஆதாரங்கள்லாம் உருவாகுங்க. நல்ல லாபம் ஈட்டவும் வாய்ப்பு உண்டாகும். அரசு மற்றும் அரசியல் துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவி கிடைக்குங்க. ஆனால் அதே நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கும். வீடு மற்றும் தொழிலில் சமநிலை பராமரிப்பு உண்டாகுங்க. மன அமைதி தரும். உங்களுக்கு துணையுடன் நல்ல இணக்கம் ஏற்பட போகுதுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், பயனுள்ளதாக இருந்திருக்கணும்னு நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.